மாரி சீரியலில் துர்கா சோகமாக வந்து கொண்டிருக்காங்க. அவங்க அம்மா என்ன ஏன் இப்படி டென்ஷனாக வந்திருக்க, என்னாச்சு, முதல் நாள் டியூட்டிலேயே பிரச்சனையான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, அவன் ஒரு பிஸ்னஸ் மேன் போல இருக்கு, அதான் என்கிட்ட சரியான பிரச்சனை பண்ணுறாங்கிறாங்க.
அப்
அப்படி என்ன உங்ககிட்ட பிரச்சனை பண்ணான்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. ஒரு விட்னஸி என்னை பார்த்து பயந்து ஓடுனா அவன் கையில் வச்சிருந்த பேக்கை ஒரு காருக்குள்ளே போட்டு போயிட்டான். அந்த காரையே பின்னாடி துரத்திட்டு போய் அந்த பேக்கை நான் எடுத்தேன். அந்த பேக்ல இருந்து ஒரு பாட்டில் ஒன்று கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அதுக்கு போய் என்னை அந்த திட்டு திட்டுறமா டென்ஷன் ஆகி பதிலுக்கு நானும் திட்டிட்டேன். பெரிய சண்டையாக போயிடுச்சுங்கிறாங்க. சரி அவ்வளவுதானே விடுடி, நீ முதல் நாள் டியூட்டிக்கு போயிருக்கேன்னு சொல்லிட்டு நானும் ஸ்வீட் பண்ணினேன், அதை பக்கத்து வீட்டுக்கு நான் கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டுமாங்கிறாங்க. அம்மா நீ எதுக்கு போற, நானே கொண்டு கொடுத்துட்டு வரேங்கிறாங்க துர்கா. மாரி வீட்டில் அடடா வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. உள்ளே போறாங்க. அம்மா ஸ்வீட் செஞ்சாங்க, அதான் கொண்டாந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க. அதை திறந்து பார்த்தா நந்தினி சொல்றாங்க, அட லட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குமே, எங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அந்த போட்டோல இருக்கிறவங்க வயசுல ரொம்ப சின்னவங்களா இருக்காங்களே, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு கேட்கறாங்க துர்கா. அநியாயமா அவங்கள கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் துர்கா இன்னும் டென்ஷன் ஆகுறாங்க. அதை பேச்சை மாத்திருக்காக, ஆமா கோயில் இங்க எங்கேயாவது பக்கத்துல இருக்கான்னு அம்மா கேட்டு வர சொன்னாங்கிறாங்க. பக்கத்துல ரெண்டாவது தெருவில் அம்மன் கோயில் இருக்கு, போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க பார்வதி.
பக்கத்துல சரி
அடிக்கடி நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு துர்கா அங்கிருந்து போறாங்க. தேவி என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு ஒரு பக்கத்து பாப்பா கேட்குறா. எனக்கு மனசு சரியில்லை, எங்க மாயா ஆண்டி சூர்யா அப்பாவுக்கு வேறொரு கல்யாணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றாங்க.
பொண்ண
வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க பாட்டி. சூர்யா டாடி கல்யாணம் வேண்டான்னு சொல்றாரு. எனக்கு பிடிச்ச மாதிரி அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி எங்களுக்கு அம்மா வேணும், அதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலன்னு தேவி புலம்புறா. சரி தேவி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காத, கோயிலுக்கு போய் சாமி கிட்ட போய் உனக்கு என்ன வேணுமோ அதை நீ ப்ரே பண்ணிக்கோ, உனக்கு அப்படியே கிடைக்கும்னு அந்த பக்கத்து பாப்பா ஃப்ரெண்டு சொல்றா.
அப்
அப்படியே சொல்ற, சரி நானும் அப்படியே பண்றேங்கிற தேவி.
எங்க
டாடி எனக்கு சாக்லேட் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னாங்க, நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், எங்க டாடி உடனே எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டாருங்கிறாங்க. ஓ அப்படியா, சாமி கிட்ட கேட்டா கண்டிப்பா கிடைக்குமாங்கிறா தேவி. ஆமா கிடைக்கும், அப்படின்னா இப்பவே நான் சாமி கிட்ட போய் வேண்டிக்கிறேங்கிறாங்க.
அப்
இப்ப டீச்சர் வந்துருவாங்களே என்ன செய்யறதுங்கிறாங்க. மிஸ் வந்தாங்கன்னா நீ எப்படியாவது சமாளிச்சிடு, நான் போய் சூர்யா டாடிக்கு பிடிச்ச மாதிரியும் எனக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டுக்கிறேன், இல்லைன்னா மாயா பாட்டி சூர்யா டாடிக்கு பிடிக்காத பொண்ணா பார்த்து கட்டி வச்சிருவாங்க, நான் இப்போ போயிட்டு வந்துடுறேன், மிஸ் வந்தாங்கன்னா நீ எப்படியாவது சமாளிச்சிடுங்கிறா. சரி போயிட்டு வந்துடு சீக்கிரமா போ அப்படிங்கிறாங்க.
தேவி நம்ம
சொன்ன மாதிரியே சாமி கிட்ட போய் வேண்டிக்கிறதுக்கு போயிட்டா. இப்போ மிஸ் வந்தாங்கன்னா என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு யாழினி யோசிக்கிறா.
சாமி
எங்க அப்பாவுக்கு ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள எனக்கு சித்தியா கொண்டு வர நினைக்கிறாங்க, அது மட்டும் நடக்காம பாத்துக்கோ சாமி, பிடிச்ச மாதிரியும் சூர்யா டாடிக்கு பிடிச்ச மாதிரியும் எங்களுக்கு ஒரு அம்மா வேணும், கேட்டா கேட்டது கிடைக்கும்னு என் ஃப்ரெண்டு சொன்னான்.
எனக்கு உங்ககிட்ட மிஸ்
மிஸ்ஸு கூட தெரியாம நான் இங்க வந்திருக்கேன், நான் கேட்டதை குடு சாமின்னு வேண்டிக்கிட்டு நிக்கிறா தேவி பாப்பா.
கோயிலுக்கு
ஒரு அம்மா வராங்க. என்ன பாப்பா நீ தனியாவா கோயிலுக்கு வந்தேங்கிறாங்க. ஆமாங்கிறா தேவி. ஆமா சாமி கிட்ட நீ என்ன வேண்டிக்கிட்டேன்னு கேட்கும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அம்மா வேணும்னு நான் கேட்டேன், எனக்கு அம்மா இல்லை, அதனால தான் நான் சாமி கிட்ட கேட்டேன், கேட்ட வரம் கொடுக்கும்னு சொன்னாங்க, அதான் கோயிலுக்கு வந்தேங்கிறா பாப்பா.
அப்படி
அப்படின்னா நீ கண்ணை மூடி சாமி கிட்ட வேண்டிக்கோ, நீ நினைச்சது கேட்டது அந்த சாமி கொடுக்குங்கிறாங்க. அப்ப நான் கண்ணை மூடி வேண்டிக்கிட்டுமா, எனக்கு பிடிச்ச அம்மாவா சாமி கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துவாங்கிறாங்க. கண்டிப்பா நிறுத்தும் பாருங்கிறாங்க அந்த அம்மா.
தேவியும்
அந்த அம்மா சொன்னதை கேட்டு கண்ணை மூடி சாமி எனக்கு பிடிச்ச மாதிரியும் எங்க சூர்யா டாடிக்கு பிடிச்ச மாதிரியும் எங்களுக்கு அம்மா வேணும், எனக்கு வரப்போற அம்மாவை என் கண்ணு முன்னாடி காட்டுன்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறா பாப்பா.
அங்க
துர்கா பார்வதி இவங்க எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. தேவி கண்ணை மூடி திறக்கும் போது அங்க பார்க்கும்போது துர்கா நிக்கிறாங்க. அடடே எனக்கு பிடிச்ச அம்மாவா சாமி காட்டிருச்சு அப்படின்னு துர்காவை பார்த்து சிரிக்கிறா பாப்பா. துர்கா தேவியே பார்க்குறாங்க. தேவி துர்காவை பார்த்து சிரிக்கிறாங்க. துர்கா தேவி பாப்பாவை பார்த்து கொஞ்சறாங்க. வா துர்கா போகலாம் அப்படின்னு அவங்க அம்மாவும் அக்காவும் கூப்பிட்டதும் சரி போகலாம் அப்படின்னு வராங்க. தேவி கண்ணு முழிச்சு பார்த்ததும் அந்த பக்கமா துர்காவை காணோம். ஐயோ அம்மாவை காணமே அம்மாவை காணமேன்னு சொல்லிக்கிட்டு தேவி அங்கங்க தேடிக்கிட்டு ஓடி வரா. சாமி காட்டின அம்மாவை மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் வேற கிளாஸ்க்கு வந்திருப்பாங்க, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறா தேவி பாப்பா. தேவி வரதுக்கு முன்னாடியே கிளாஸ்க்கு மிஸ் வந்துட்டாங்க. வந்ததும் எல்லாத்தோட பேரும் கூப்பிட்டாங்க.
அட்னன்
எடுத்ததும் பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் தேவி வந்து நிக்கிறா. சொல்ல வரட்டுமானதும் வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வந்து கோந்ததும் யாழினி கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. நீ சொன்ன மாதிரியே நான் போய் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். சாமியும் நான் கண்ணை மூடி வேண்டிட்டு இருக்கும்போது எனக்கு பிடிச்ச அம்மாவை கண்ணில் காட்டினாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மாவை காணாங்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல, சாமி கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் கொடுப்பாரு. எனக்கு பிடிச்ச மாதிரியும் எங்கள் சூர்யா டாடிக்கு பிடிச்ச மாதிரியும் அந்த அம்மாவே எங்களுக்கு அம்மாவா வந்துட்டா ரொம்ப நல்லா இருக்குங்கிறா தேவி. எங்கள் அப்பாவுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு பேசிட்டு இருக்காங்க. இது மிஸ் காதுல விழுந்துருது. ஏய் தேவி, நைனிகா, என்ன பேச்சு இது? பாடத்தை கவனிக்காம என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா பாடத்தை கவனிங்கிறாங்க. சரிங்க மிஸ் சொல்லிட்டு பாடம் கவனிக்கிறாங்க. தேவிக்கு ஸ்கூல் முடிஞ்சதுமே சூர்யா போய் கூட்டிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுமே தேவிக்குட்டி நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடு, அப்பா வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு சீக்கிரமா வந்துடுறேங்கிறாங்க. ஓகே சூர்யான்ட்டு போறா தேவி.
பார்
பார்வதி வந்ததும் என்ன தேவிக்குட்டி நீ மட்டும் தனியாக வந்திருக்க, அப்பா எங்கேன்னு கேட்குறாங்க. அப்பா ஆஃபீஸ் விஷயமா வெளியில போயிருக்காருன்னு சொல்றா பாப்பா. சங்கரபாண்டி மாயா கிட்ட சொல்றாங்க, ஆளுக்கு சைஸ்ல இருந்துகிட்டு சூர்யா பேரை எப்படி சொல்லுது பாருங்க இந்த புள்ள அப்படிங்கிறாங்க.
ஆள
ஆளுக்கு மாதிரி இருந்தாலும் மறுஜென்மமெல்லாம் எடுத்திருக்க அந்த தேவி சூர்யாவோட அம்மா தானே இந்த ஆளுக்குங்கிறாங்க.
சூ
அடா ஆமா சிஸ்டர், நீங்க சொல்றதும் சரிதான்ங்கிறாங்க. ஹாசினி தேவி கிட்ட சொல்றாங்க, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வா, உனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், கூட வாங்க அப்படின்னு பார்வதியும் ஹாசினியும் கூட்டிட்டு போறா தேவி.
ஏன்
ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கிறியா அப்படின்னு ஹாசினி கேட்கவும் இல்லைங்கிறா பாப்பா.
அதுவும்
இல்லைன்னா அப்படி என்னதான் முக்கியமான விஷயம்னு ஹாசினி கேட்கவும் பார்வதி பாட்டி நீங்க சொல்லுங்க பார்க்கலான்னு தேவி கேட்குற.
நீ
சொல்லுடா சொல்லும், எனக்கும் தெரியாதுங்கிறாங்க பார்வதி பாட்டி. நான் இன்னைக்கு புது அம்மாவை பார்த்தேன்னு சொன்னதும் இங்க மாயா சங்கரபாண்டி இவங்க எல்லாத்துக்கும் தூக்கி வாரி புது அம்மாவை பார்த்தியா என்னம்மா சொல்றேன்னு கேட்குறாங்க பார்வதி.
போடுது
சாமி கிட்ட வேண்டிக்கிட்டா நம்ம கேட்டது கிடைக்கும்னு என் ஃப்ரெண்டு நைனி சொன்னான்.
அதனால
அதனால நான் கோயிலுக்கு போய் சாமி கிட்ட அம்மா வேணும்னு வேண்டிக்கிட்டேன் பாட்டி.
சாமி ஆனா காட்டேன்
சாமி எனக்கு புது அம்மாவை காட்டுச்சு, நான் அந்த அம்மாவை மிஸ் பண்ணி காணாம போன என் புது அம்மாவை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க பார்க்கலான்னு தேவி கேட்க, தேவிக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல இருக்குங்கிறாங்க ஹாசினி.
தெரியுமா
ஆமாம்மா அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். என்ன சிஸ்டர் கோயிலில் அவங்க அம்மா மாதிரி சாமி கிட்ட வேணும் நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்காளே, அப்படி யார் தான் பார்த்துருப்பான்னு கேட்குறாங்க சங்கரபாண்டி.
அது
அதுதான் எனக்கும் புரியல, ஒருவேளை அவங்க அம்மா மாதிரியே யாரையாவது பார்த்துருப்பாளோ, இவ ஒருவேளை பொய் சொல்கிறாளோன்னு எனக்கு ஒரு குழப்பமா இருக்குதுங்கிறாங்க மாயா.
இல்லை சிஸ்டர்
இது சாதாரணமாக எடுத்துக்க கூடாது, அதுவும் மறுஜென்மம் எடுத்திருக்கிற தேவின்னு வேற சொன்னீங்க. இது சொல்கிறத நம்ம அலாட்டாக எடுத்துக்கணும் சிஸ்டர்.
ஏற்கனவே
மாரியால் பட்ட கஷ்டமெல்லாம் போதும், இனி அந்த இடத்துக்கு வேறு யாரும் வரக்கூடாது சிஸ்டர், நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எப்படியாவது ஏதாவது பேசி சூர்யா மாப்பிள்ளையோட மனசை மாற்றி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் சிஸ்டர்.
ஏதாவது
ஏதாவது ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வைங்க, அதுதான் நமக்கு நல்லதுங்கிறாங்க சங்கரபாண்டி.
ஆமா, நீ சொல்றதும் சரி.
சரிதான்.
ஹாசினி, பார்வதி என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நீங்களா ஏதோ பேசிட்டு இருக்கீங்க? காணாம போனா எங்க அம்மாவை பாக்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்கிறா தேவி பாப்பா. தேவி பாப்பா, எங்களுக்கு ஒரு ஐடியாவும் தோணல.
பா.
நீ வேணா மாரி அம்மா போட்டோக்கு முன்னாடி போய் எனக்கு புது அம்மாவை காட்டுன்னு வேண்டிக்கோ, நிச்சயமா காட்டுவாங்கங்கிறாங்க ஹாசினி.
அப்படியே
சொல்றீங்க? சரி, நான் அம்மா முன்னாடி போய் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவி மாரிக்கு முன்னாடி போய் வேண்டிக்கிட்டு இருக்கிறா பாப்பா. ஹாசினியும் பார்வதியும் பாவமா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க மாயாவும் சங்கரபாண்டியும் இதை சீக்கிரமா நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணி நமக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தியை இந்த வீட்டுக்கு சூர்யாவுக்கு பொண்டாட்டி ஆக்கணும், அதுதான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க.
ஆகணும். என்ன?
நல்லா நடக்க போதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.